Hi friends, Pandian store episode ரிவ்யூவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது சரவணனுக்கு தலையை பிச்சுக்கிட்டு போகிற மாதிரி இருக்குது. மயில் இப்படி போய் சொல்லி நம்ம குடும்பத்தில் உள்ளவங்கள ஏமாற்றிக்கிட்டு இருந்திருக்கா. இந்த விஷயத்த நான் வீட்டில் உள்ளவங்கக்கிட்ட எப்படி சொல்லுவேன்? என் வாழ்க்கையே போச்சே, என் வாழ்க்கை ரொம்ப நல்லா அமைஞ்சிருக்கு, மயில் ரொம்ப நல்ல பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நானும் நம்ம குடும்பத்தில் உள்ளவங்களும் எல்லாரும் நல்ல விதமாக நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போது எல்லாமே தலைகீழாக மாறி போச்சே. மயில் இப்படி பண்ணுவான்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலையே, இவ்வளோ பொய்யை சொல்லி நம்மளாம் ஏமாற்றிக்கிட்டு இருந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரவணன் வந்து ரொம்பவே மனசுடைஞ்சு போயிடுறாங்க. இதுக்கப்புறம் மயிலுக்கும் நமக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை, இதுக்கப்புறம் அவள் என் வாழ்க்கையில் இல்லவே இல்லைன்ற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க நம்ம சரவணன். இன்னொரு சைடு மயில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பயங்கரமாக அழுதுகிட்டு இருக்காங்க. கடவுளே, எல்லாம் போச்சு, எல்லாம் போச்சு, இனி சரவணன் மாமா கூட நம்ம ஒன்று சேர்ந்து வாழ முடியாது. இந்த விஷயம் வீட்டில் உள்ளவங்களுக்கு, அத்தைக்கு மாமாவுக்கு தெரிய வந்துச்சு அப்படின்னா அவ்வளோதான், அம்புட்டு தான், நம்ம வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, இனி அந்த வீட்டு பக்கமே நம்மளால் போக முடியாது. இப்போ தான் அரசி கல்யாணம் நடக்க இருந்தது, இப்போது இதனால் ஏதாவது பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயில் வந்து ரொம்பவே பயப்படுறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு சரவணன் வந்து வீட்டுக்கு போகலாமா இல்லை வேலைக்கு போகலாமா, வேலைக்கு போனாலுமே வேலை ஒழுங்காக நம்மளால் செய்ய முடியாது, நமக்கு இப்படி ஒரு சோதனை அந்த கடவுள் கொடுத்துட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க நம்ம சரவணன். சரி, நம்ம வீட்டுக்கு போயிட்டு ரெஸ்ட் எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி அப்போ தான் வீட்டுக்கு போகிறாங்க. இந்த விஷயத்த நம்ம அப்பா கிட்ட சொல்வோமா வேணாவா, அது மட்டும் இல்லாமல் ஹோட்டலில் வேலை செஞ்சு மயில் வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா அந்த விஷயத்தவே நம்ம சொல்லாமல் மறைச்சிட்டோம், எப்படியாவது அவளுக்கு சர்டிஃபிகேட் வாங்கி கொடுத்து அவளை நல்ல வேலைக்கு அனுப்பி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா அவள் என்னடானா எவ்வளோ பெரிய பொய்யை சொல்லி வச்சிருக்கா, இந்த விஷயத்த எல்லாம் வீட்டில் சொல்லலாமா வேணாவா, இதை ரொம்ப நாளைக்கு மறைக்கவும் முடியாதே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரவணன் வந்து ஒரு குழப்பத்தோடவே வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டில் நம்ம கோமதி வந்து ஹாலில் உட்காந்துக்கிட்டு அரசிக்கு தலைவாரிக்கிட்டு இருக்காங்க. ஏ அரசி, நேராக உட்காருடி, எப்போ பாரு கோணமானையாக திரும்பிக்கிட்டே இருந்தால் தலை ஒழுங்காக வராதுடி அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஐயோ அம்மா, நேராக தான் உட்காண்ட்ருக்கேன், ரொம்ப நேரமாக நீங்கள் தலையை வாரிக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு கழுத்தே வலிக்குது அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போது நம்ம ராஜி வராங்க. ஏ அரசி, அத்தை எப்போவுமே இப்படி தான், நீ ஏன் தலை சீப்பிக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இல்லை இல்லை, எனக்கு அம்மா கிட்ட வாங்கிக்கினா வாரிக்கினா தான் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம சரவணன் வந்து சீக்கிரமாகவே வந்துடுறாங்க. நம்ம கோமதி, என்ன சரவணா, உனக்கு தெரிஞ்ச இடம் எல்லாத்து எல்லா இடத்துலையுமே நீ பத்திரிக்கை வச்சுட்டு இல்லை அப்படின்னு சொல்லி கேட்கவும் எங்கள் சரவணன் வந்து ஆ வச்சுட்டுமா, வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தடுமாற்றமாக பேசுகிறாங்க. அவங்க முகமுமே சரியில்லை. சரி சரவணா, மயிலுமே உன் கூட வந்தாலே, மயில் எங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுமே இங்கே சரவணனுக்கு படபடன்னு வருது. இந்த விஷயத்த அம்மா கிட்ட சொல்லலாமா வேண்டாமா, இல்லை சொல்லாமலும் இருக்க முடியாது. இப்போது மை இது அரசிக்கு கல்யாணம் வேற கிட்ட நெருங்கிக்கிட்டே வருது, இதனால் ஏதாவது பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு சொல்லியும் யோசிக்கிறாங்க நம்ம சரவணன். உடனே இங்கே அவன் கோமதி இருந்துட்டு, என்ன சரவணா நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு சைலண்ட்டாக உட்காண்ட்ருக்க, என்னாச்சு, உன் முகமும் சரியில்லை, மயில் எங்கடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்துமா அது வந்து ஆ அவங்க அம்மாவை வர வழியில் பார்த்தா அப்படியே அவங்க அம்மா கூடவே போயிட்டா, போயிட்டு ஈவினிங் வரேன்னு சொல்லியிருக்காம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ சரிடா, அவங்க அம்மா கூட தான் போயிருக்காளா, நான் கூட ஏதாவது பிரச்சனையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிடா, அரசி கல்யாணத்துக்கு உன் அப்பா கார் வாங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தாரு, எப்பப்பா கார் வாங்க போகிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்பா எப்போ போக சொல்கிறாரோ அப்போ போயிட்டு கார் வாங்கிட்டு வந்துடலாமா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அம்மா எனக்கு ஒரு மாதிரி தலை வலிக்கிற மாதிரி இருக்குது, நான் ரூமுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரவணா உனக்கு என்ன என்னாச்சுப்பா, ரொம்ப முடியலையா, சரி அம்மா உனக்கு காஃபி கொண்டு வரவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை வேண்டாம்மா. இல்லை சரவணா காஃபி குடி, உனக்கு சரியாயிடும் சரியா, நீ போயிட்டு ரூமில் ரெஸ்ட் எடு, நான் காஃபி கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இங்கே சுகன்யா வந்து, அத்தாச்சி நான் காஃபி போட்டு கொண்டு வரவா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லடி என் பையனுக்கு நானே போட்டு கொண்டு போகிறேன், அவனுக்கு தலைவலியான், நான் போட்டு கொண்டு போனால் கண்டிப்பாக அவனுக்கு தலைவலியெல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லவும் இங்கே சுகன்யா வந்து நினைக்கிறாங்க, ஆமாம்மா இவங்க மட்டும் காஃபியை டிஃப்ரெண்ட்டாக போடுவாங்க தலைவலி சரியாகிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே முனகிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கோமதி வந்து காஃபி கொண்டு போயிட்டு நம்ம சரவணனுக்கு கொடுக்குறாங்க. எதுக்குமா வீண் சிரமம் படுறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எனக்கு என்னப்பா இதில் சிரமம் இருக்குது போது, உனக்கு தான் தலைவலிக்குன்னு சொல்கிற, இதை குடி, சரி நான் தைலம் தேய்ச்சி விடவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைம்மா வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்ம சரவணனுக்கு அவங்களவே மீறி கண்ணில் தண்ணி வருது, ஒரு மாதிரி அழுகிற மாதிரி இருக்காங்க. உடனே நம்ம கோமதி இருந்துட்டு, என்ன சரவணா உன் கண்ணில் இருந்து தண்ணி வருது, என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையாப்பா, உன் முகமுமே வாடி போயிருக்கு, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க பதட்டத்தோட. நம்ம சரவணன் இருந்துட்டு, அப்படி எதுவும் இல்லைம்மா, தலை வலிக்குது இல்லை, அதனால தான் கண்ணில் தண்ணி வருது, நிறைய பயங்கரமாக வலிக்குதாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு ஆமாம்மா நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரிப்பா நீ ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோமதி வந்து வெளியே வந்துடுறாங்க. சரவணனுக்கு கண்ணை மூடனா தூக்கமே வரல, மயில் ஞாபகமாகவே இருக்குது. மயில் இப்படி ஒரு பொய்யை சொல்லி நம்மளை ஏமாற்றிட்டாளே, நம்ம வாழ்க்கையை சீரழிச்சிட்டாவ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இந்த வீட்டில் பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு வந்தது, அதுவும் அப்பா பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு நமக்கு, மயில் ரொம்ப நல்ல பிள்ளையாக இருப்பா அப்படின்னு சொல்லி நான் நினச்சேன். ஆனால் லவ் பண்ணி கூட்டிகிட்டு வந்தவங்க கூட இந்த வீட்டுக்காக ஏதேதோ செய்கிறாங்க, இந்த வீட்டுக்கு பெருமையை தேடி கொடுக்குறாங்க. ஆனால் மயில் என் அப்பா பார்த்து கூட்டிகிட்டு வந்தா வந்தவங்க, ஆனால் மயில் வந்து இப்படியெல்லாம் பண்ணி என் அப்பாவுக்கு கெட்ட பேர் கொடுப்பான்னு சொல்லிட்டு நான் நினச்சி கூட பார்க்கல. என் வாழ்க்கையுமே மொத்தமாக டோட்டலாக காலி பண்ணிட்டா.
இந்த விஷயத்த நான் வீட்டில் உள்ளவங்கக்கிட்ட எப்படி ஓப்பன் பண்ணி சொல்லுவேன், என்ன பண்ணுவேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இந்த விஷயத்த சொன்னால் வீட்டில் உள்ளவங்க அப்பாவும் சரி அம்மாவும் சரி எல்லாருமே ரொம்பவே வருத்தப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சரவணன் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இன்னொரு சைடு சதீஷ் வந்து நம்ம அரசி கூட ஃபோன் பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி அரசி, உனக்கு என்ன கலரில் சாரீ வேணும் நீ சொல்லிட்ட அப்படின்னா நான் அந்த கலர்லேயே அழகாக சூஸ் பண்ணலாம். நீயும் தான் கூட வரப்போகிற, இருந்தாலும் கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உனக்கு எவ்வளோ ரேட்டில் வேணுமோ அந்த ரேட்டில் நான் கண்டிப்பாக எடுத்து கொடுப்போம் அரசி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைங்க வேண்டாங்க, அப்படியெல்லாம் நான் எதுவும் கேட்க மாட்டேன். சாரீ நல்லா இருந்தால் ஓகே தான், எனக்கு வந்து பிங்க் கலர்னால் ரொம்ப பிடிக்குங்க அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம சதீஷுமே சரி அரசி, பிங்க் கலரில் சூப்பராக காஸ்ட்லியாக இருக்க சாரியை உனக்கு நான் எடுத்து கொடுக்குறேன் சரியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேர் பேசிக்கிட்டே இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறது எல்லாத்தையுமே இங்கே சுகன்யா வந்து ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சுகன்யா இருக்கிறத இங்கே அரசி வந்து பார்த்துடுறாங்க. ஒட்டு கேட்குறாங்க அப்படிங்கிறதையுமே தெரிஞ்சுக்கிறாங்க. உடனே வந்து சுகன்யா கிட்ட வராங்க. சுகன்யா தெரியாத மாதிரியே நடிக்கிறாங்க. இங்கே தான் வச்சேன், எங்கனே தெரியலையே அப்படின்னு சொல்லி தேடுற மாதிரி நடிக்கிறாங்க. என்ன அத்தை, என்ன தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை என் ஃபோனோட ஹெட்ஃபோன் ஒயர் இங்கே தான் வச்சுருந்தேன், எங்கனே தெரியலையா அப்படின்னு சொல்லி நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம அரசியுமே கண்டுபிடிச்சிடுறாங்க. என்னத்த இப்படி பொய் சொல்லாதீங்க, நான் என்ன பேசுகிறேன் அப்படிங்கிறத ஒட்டு கேட்கறதுக்காக தானே நீங்கள் வந்தீங்க, இங்கே பாருங்க அத்தை, அவ்வளோதான் உங்களுக்கு மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு திட்டிக்கிட்டு இருக்காங்க. உடனே இங்கே நம்ம சதீஷ் இருந்துட்டு என்ன அரசி ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லைங்க ஒரே ஒரு நிமிஷம் நீங்கள் லைனில் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு மியூட்டில் போட்டு இங்கே சுகன்யாவை கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க. உங்களுக்கு கொஞ்சம் கூட ஏதாவது சூடு சொரணை இருக்குதா இல்லையா, நான் ஏற்கனவே இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, என்கிட்ட குமாரை பற்றி பேசாதீங்கன்னு சொல்லிட்டேன், இப்போ எதுக்காக நீங்கள் ஒட்டு கேட்குறீங்க, குமார்கிட்ட இங்கே நடக்கிறது எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போய் சொல்கிறதுக்கு தானே, நான் குமாரை லவ் பண்ணலாமா வேணாமான்னு சொல்லிட்டு ஒரு குழப்பத்தோடவே இருந்தேன். அந்த டைமில் தான் நீங்கள் வந்தீங்க. நீங்கள் என்னடனா குமார் இப்படி பார்த்துக்குவான் அப்படி பார்த்துக்குவான், அவன் என்னை நல்லா வாழ வைப்பான் அப்படி இப்படி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ சொன்னீங்க. ஆனால் நீங்கள் சொல்கிறது எதுவுமே அங்கே நடக்கவே நடக்கலை. குமாருக்கு என் மேலே பாசமே இல்லை, அவர் என்னை உண்மையாகவும் லவ் பண்ணல. இது எல்லாத்தையுமே நான் இப்போ கோவிலுக்கு ரீசெண்டாக நாலு நாள் போயிருந்தோம்ல, அங்கேயே தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம சுகன்யாவோ, என்ன அரசி குமாரை நீ தப்பு தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்க, அப்படிலாம் பேசாத, குமார் உனக்காக என்ன வேணாலும் செய்யறதுக்கு தயாராக இருக்கான், நீ என்னடானா இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லி கேக் சொல்கிறா. இங்கே பாருங்க, அவனை பற்றி இப்போ தான் நான் கரெக்டாகவும் தெளிவாகவும் புரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கேன். இதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி ஒட்டு கேட்குறது, குமாரை பற்றி என்கிட்ட வந்து நல்ல விதமாக பேசுறது அப்படி ஏதாவது வச்சுக்கிட்டீங்க அவ்வளோதான், என்ன பண்ணுவோன்னு எனக்கே தெரியாது, அவ்வளோதான் உங்களுக்கு மரியாதை, சொல்லிட்டேன் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளி கிளின்னு கிளிக்கிறாங்க. சுகன்யாவே ஒரு கொஞ்ச நேரத்தில் ஒரு மாதிரி ஆயிடுறாங்க. இங்கே பாரு அரசி, ரொம்ப தான் அழட்டிக்கிற, உன் வாழ்க்கை நல்லா இருக்கட்டும் அப்படின்றதுக்காக தான் நான் உங்கள் உங்ககிட்ட பேசலான்னு வந்தேன், பேச வரவழையுமே பேச விட மாட்டேங்கிறேன்.
என்னவோ நான் இங்கே வச்சு மறந்துட்டேன், அதை எடுக்கிறதுக்காக வந்தேன். இப்போது நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்டு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்க. இங்கே பாரு அரசி, கொஞ்சமாவது வயசுக்கு மரியாதை கொடுத்து பேசு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பாருங்க அத்தை, நான் வயசுக்கு மரியாதை கொடுத்து தான் பேசுகிறேன் அத்தை. உங்களை பற்றி எனக்கு தெரியாதா? நீங்கள் குமார் பக்கம் சப்போர்ட் பண்ணி பேசுகிறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. அந்த குமார் என்னை லவ் பண்ணதுக்கு காரணமே என்ன தெரியுமா? என் குடும்பத்தை பழி வாங்கணும், என் அப்பாவை தலைகுனிய வைக்கணும், அதுதான் அவனோட எண்ணமாகவே இருந்தது. இங்கே பாருங்கள், எல்லாமே நான் புரிஞ்சுக்கிட்டேன். இதுக்கப்புறம் குமாரை பற்றி என்கிட்ட பேசவும் பேசாதீங்க. உங்களை பற்றியும் எனக்கு நல்லாவே தெரியும். படத்துக்கு அன்றைக்கி நான் வரவே மாட்டேன்னு சொல்லிட்டு எவ்வளவோ சொன்னேன். ஆனால் நீங்கள் கட்டாயப்படுத்தி கூட்டிகிட்டு போனுங்க. அதனால் நான் வீட்லேயும் மாட்டிக்கிட்டேன். அது ரொம்பவே நல்லதாக போச்சு. ஏன்னா அப்போ நான் வீட்டில் மாட்டிக்கிட்டதுனால தான் இப்போது குமார்கிட்ட இருந்து தப்பிச்சிட்டேன். இல்லை நான் குமாரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பேன். அப்புறம் என் வாழ்க்கையே நாசமாக போயிருக்கும். என் வாழ்க்கையே நானே மண்ணை வாரி போட்டுக்கின மாதிரி இருந்திருக்கும். ஏன்னா உங்களுக்கும் thanks சொல்லி தான் ஆகணும். என்னை நீங்கள் கட்டாயப்படுத்தி கூட்டிகிட்டு போனதுனால தானே அன்னைக்கு நான் வீட்டில் மாட்டிக்கிட்டேன். வீட்டில் தெரிஞ்சதுனால இப்போது எனக்கு வேறு ஒரு கல்யாணம் ஏற்பாடு பண்ணிட்டாங்க. இப்போது அமைஞ்சிருக்க மாப்பிள்ளை ரொம்பவே ரொம்பவே நல்லவர். அவரை பற்றி நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். நானும் சதீஷும் தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறோம். இதுக்கப்புறம் குமாரை பற்றி என்கிட்ட பேசாதீங்க, அவ்வளோதான் உங்களுக்கு சொல்லிட்டேன் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரசி வந்து சுகன்யாவை வெளு வெளுன்னு வெளுத்துட்டு சதீஷ் கூட பேச போயிடுறாங்க. ஏங்க சுகன்யாவுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. என்ன இந்த அரசி ஓவராக தான் பேசுகிறா, எப்படியாவது குமாருக்கிட்ட போயிட்டு பேச வச்சிடணும், குமாரையும் அரசியும் சேர்த்து வச்சிடணும் அப்படின்னு பார்த்தா இவ என்னடானா இப்படி தெளிவாயிட்டாளே, இப்படி தெளிவாக இருந்தால் இவளை கண்டிப்பாக குழப்பவே முடியவே முடியாது. இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா பாண்டியன் அண்ணன் குடும்பம் அசிங்கப்படும் அப்படின்னு பார்த்தா எதுவுமே நடக்காது போலவே அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா வந்து நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே குமாருக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க, குமார் அரசி டோட்டலாக சேஞ்ச் ஆயிட்டா, இதுக்கப்புறம் நீ அவளை கல்யாணம் பண்ணவே முடியாது குமார், நீ அவகிட்ட பேசி சமாதானம் செய்கிறேன் அதெல்லாம் வேலைக்கே ஆகவே ஆகாது, அவள் டோட்டலாக மாறிட்டா, அவங்க அம்மாவும் அவங்க அப்பாவும் என்ன சொல்கிறாங்களோ அதை தான் கேட்பா. அதே சமயம் இப்போ பார்த்துருக்காங்க பாரு மாப்பிள்ளை, அவர் கூட பேசிக்கிட்டே இருக்கா, மா எந்த நேரமும் அவர் கூட தான் ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்கா, உன்னெல்லாம் அவள் நினச்சி கூட பார்க்கல, உங்கள் நினப்பு அவளுக்கு சுத்தமாக இல்லை. அது மட்டும் இல்லாமல் உன்னை பற்றி ஏதாவது அவர்கிட்ட பேச போனாவே எரிஞ்சு எரிஞ்சு விழுறா, என்ன மரியாதை இல்லாமல் பேசுகிறா. குமார் உன் சோலி முடிஞ்சது, நீ நினச்ச மாதிரி பாண்டியன் அண்ணன் குடும்பத்தை கண்டிப்பாக பழி வாங்கவே முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. குமாருக்கு பயங்கர டென்ஷன் ஆகுது. இல்லை சித்தி, அரசியை நான் கல்யாணம் பண்ணியே ஆகுவேன், எப்படியாவது எப்பாடு பட்டாவது அவளுக்கு கல்யாணம் நடக்கிறதுக்குள்ளே நான் அவ கழுத்தில் தாலி கட்ட போகிறேன், அது எப்படியாவது பண்ண தான் போகிறேன், அப்போ தான் அந்த மீனாவையும் அந்த பாண்டியன் குடும்பத்தையும் நான் பழி வாங்க முடியும், எல்லாமே கரெக்டாக இருக்கும் அந்த கல்யாணத்தை பண்ணிட்டேன் அப்படின்னா.
அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. குமார், நீ நினைக்கிறது வேலைக்கே ஆகாது, அரசி தான் மாறிட்டாளே அப்படின்னு சொல்லி சொல்லவும், அரசி மாறினா மாறிட்டு போகிறா, அவளை நான் கடத்துறேன், கல்யாணம் நடக்குது அப்படின்னா அது என் கூட மட்டும்தான், அவளுக்கு அவள் மணமேடை வரைக்கும் போனாலுமே அவள் கழுத்தில் தாலி கட்ட போகிறது நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் குமார் வந்து சவால் விடுறாங்க. என்ன குமார் இவ்வளோ நம்பிக்கையாக சொல்கிற? ஆமாம் சித்தி, கண்டிப்பாக நான் அரசியை கல்யாணம் பண்ண தான் போகிறேன், நான் நினச்ச மாதிரி அந்த குடும்பத்தை பழி வாங்க தான் போகிறேன், நீங்கள் பார்க்க தானே போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எப்படியோ குமார், நீங்கள் ஒன்றுக்கு ரெண்டு டைமு அவமானப்பட்டீங்க, ஊர் முன்னாடி அசிங்கப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, இப்போவுமே அந்த அசிங்கம் நடந்துக்கிட்டு தானே இருக்குது, வெளியே எங்கேயாவது போனால் உங்கள் வீட்டு பொண்ணுங்க ஓடி போயிடுச்சாமே அப்படி இப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு தானே இருக்காங்க, நீங்கள் இப்போவுமே அசிங்கப்பட்டுக்கிட்டு தான் இருக்கீங்க. கண்டிப்பாக நீ அரசியை கல்யாணம் பண்ணி இந்த பாண்டியன் அண்ணன் குடும்பத்தை அசிங்கப்படுத்தணும், பாண்டியன் அண்ணனை தலைகுனிய வைக்கணும், அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக இந்த மீனாவை மீனாவை அசிங்கப்படுத்தணும். இந்த மீனா ஓவராக தான் பண்ணுறா, பழனி மாமா கூட அடிக்கடிக்கு பேசிக்கிட்டே இருக்கா, பல்ல பல்ல இழிச்சு இழிச்சு பேசுகிறா, எனக்கு பார்த்தாலே பத்திக்கிட்டு வருது. நானும் அவர்கிட்ட சண்டை போட தான் போட செய்கிறேன், ஆனால் அவர் மீனா பக்கம் தான் சப்போர்ட் பண்ணி பேசுகிறாரு. இங்கே பார் குமார், இங்கே நடக்கிறது எதுவுமே சரியில்லை, எனக்கு இந்த வீட்டில் இருக்கவே சுத்தமாக பிடிக்கல, இந்த வீட்டில் அடிக்கடிக்கு வேலையை வச்சு வச்சு சாவடிக்கிறாங்க. இப்போது நாலு நாள் கோவிலுக்கு போயிட்டு இருந்தாங்க, எல்லாரும் ஜாலியாக போயிட்டு ஊரை சுற்றிட்டு வந்தாங்க. ஆனால் நான் இந்த வீட்டில் மொத்த வேலையும் செஞ்சு அவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன். உன் அதான் உன் சித்தப்பா வந்து ஒரு வேலை கூட செஞ்சு கொடுக்க மாட்டேங்கிறாரு. பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முழம் பூவு ஒரு முழம் பூ கூட வாங்கிட்டு வர்றதில்ல, ஒத்த ரூபா பாக்கெட்டில் இருக்கிறதில்ல, வரப்போ பொண்டாட்டி வீட்டில் இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஸ்நாக்ஸ் கூட வாங்கிட்டு வர்றதில்ல. எதுக்கு தான் இந்த ஆளை கல்யாணம் பண்ணிக்கிட்டோமோன்னு சொல்லிட்டு அவ்வளோ டென்ஷனாக இருக்குது குமார். நான் கண்டிப்பாக இந்த வீட்டில் இருக்கவே மாட்டேன். அது மட்டும் இல்லாமல் எனக்கு ஒரே ஒரு கடுப்பு என்னென்னா, எல்லாத்தையுமே சகிச்சுக்குவேன், ஆனால் இந்த மீனா கூட பல்லு இழிச்சு இழிச்சு பேசிக்கிறது பேசிக்கிட்டு இருக்கிறத என்னால் சகிச்சிக்கவே முடியல. யா எந்த பொண்ணை பார்த்தாலும் வலிஞ்சிட்டு போயிடுறாரு உங்கள் சித்தப்பா, என்ன தான் பழக்கமோ அப்படின்னு சொல்லி சொல்லவும், குமார் இருந்துட்டு சித்தப்பா அப்படி பண்ணுற ஆள் இல்லை சித்தி அப்படின்னு சொல்லி சொல்லவும், இல்லை குமார் நான் தான் நேர்லேயே பார்த்துக்கிட்டு இருக்கேன்ல, அந்த மீனாக்கு மீனா தான் ஏதோ வசியம் பண்ணுறா, மீனாவும் அவரும் ரெண்டு பேரும் நின்று பேசிக்கிட்டே இருக்காங்க, அடிக்கடிக்கு சிரித்து சிரித்து பேசிக்கிறாங்க, எனக்கு சுத்தமாக பிடிக்கல. நான் கேட்டால் மீனா பக்கம் தான் சப்போர்ட் பண்ணி பேசுகிறாரு. இதெல்லாம் பார்க்கவே எனக்கால சகிக்கலை. நான் எப்போ இந்த வீட்டை விட்டு வருவோன்னு தோணுது. அது மட்டும் இல்லாமல் சின்ன ரூமு, அந்த ரூமை கொடுத்துருக்காங்க, பெட்டு கூட சரியா இல்லை, நைட்டில் படுத்தா தூக்கமே வரதில்லை. என்ன தான் வீடோ இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு எங்கேயாச்சும் போயிடலாம் போல் இருக்குது, அந்த அளவுக்கு கடுப்பாக இருக்குது. சகிச்சுக்கிட்டு இருந்துக்கிட்டு இருக்கேன். உன் அப்பாவும் உன் பெரியப்பாவும் தான் சொன்னாங்க, பழனியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தால் உன் வாழ்க்கை ஓஹோன்னு இருக்கும், ராஜ வாழ்க்கை வாழலாம், பெரிய பங்களா வீடு, பெரிய பிஸ்னஸும் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி கொடுக்குறோம், வசதியான வாழ்க்கையை வாழலான்னு சொல்லி என்னென்னமோ சொல்லி தான் கல்யாணம் பண்ணி பண்ணிக்கோன்னு சொல்லி சொன்னாருங்க. அது மட்டும் இல்லாமல் முக்கியமான காரணம் என்னென்னா, அந்த பாண்டியன் அண்ணன் க கடையில் பொட்டலம் அடிக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் கல்யாணத்துக்கே நான் ஓகே சொன்னேன். ஆனால் எல்லாமே தலைகீழாக மாறி நடந்துக்கிட்டு இருக்கு. அவர் பொட்டலம் அடிக்க தான் போகிறாரு, ஒத்த ரூபா கையில் இருக்கிறதில்ல, வெளியே எங்கேயாவது சுற்றி பார்க்கறதுக்கு கூட கூட்டிகிட்டு போகிறதில்ல. கல்யாணம் ஆகி இத்தனை நாள் ஆகுது, இன்னுமே என் அம்மா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகல உன் சித்தப்பா. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல குமார். சரி விடு, என் சோழி தான் முடிஞ்சு போச்சு, நீ அரசியை கல்யாணம் பண்ணுற வழியை பாரு, எப்படியாவது அரசியை கல்யாணம் பண்ணிட்ட அப்படின்னா நம்ம நினச்சது எல்லாமே நடந்து போகும் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி சித்தி, நான் அதுக்கான வே வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இங்கே பாடுற குமார், இன்னும் ஒரு வாரம் கூட இல்லை கல்யாணத்துக்கு, நீ சீக்கிரமாக ஏதாவது ஒரு பிளான் பண்ணி அரசியை கடத்து கடத்தி அவள் கழுத்தில் தாலியை கட்டு, அதுக்கப்புறம் பாண்டியன் அண்ணன் குடும்பத்தவே ஆட்டி வைக்கவ, சரியா, அதை பார்த்து நம்ம ஜாலியாக சந்தோஷமாக இருப்போம் அப்படின்னு சொல்லி எங்கள் சுகன்யா வந்து சொல்கிறாங்க. சரி சித்தி, நம்ம நினச்சது சீக்கிரமாகவே நடக்கும் அப்படிங்கிற மாதிரி எங்கள் குமாருமே ஃபோனை வைக்கிறாங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம சரவணன் வந்து படுத்து தூங்குறாங்க, தூக்கமே வரல. என்ன பண்ணுறது, இந்த விஷயத்த வீட்டில் உள்ளவங்கக்கிட்ட சொல்லாமலும் இருக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷனாக இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே மயில் வந்து அழுதுகிட்டே இருக்காங்க. பாக்கியத்துக்கு கால் பண்ணுறாங்க. பாக்கியத்துக்கு கால் பண்ணி அழுகுறாங்க, ஒரே அழுகை. என்ன மயில், என்னாச்சு, எதுக்காக அழுகுற, என்னடி ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாக்கியம் வந்து கேட்குறாங்க. மயில் இருந்துட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. ஏய் என்னன்னு சொன்னாதானடி, என்னடி என்னடி ஆச்சு, எனக்கு ரொம்ப பதட்டமாக இருக்குது, இப்படி அழுதுகிட்டே இருந்தால் நான் என்னன்னு நினைக்குவேன் அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அம்மா எல்லாமே முடிஞ்சு போச்சுமா, இனி நான் மாமா கூட ஒன்று சேர்ந்து வாழ முடியாதுமா, என்னை அந்த வீட்டிலே சேர்த்தவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லணும். என்னடி எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சா? ஆஹா ஆமாம்மா, நான் படிக்கலை அப்படின்ற விஷயத்த சரவணன் மாமா கிட்ட நான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏ லூசு, அறிவு கெட்டத்தனமாக என்னடி வேலையை பண்ணி வச்சிருக்க, எதுக்காகடி சொன்னேன் அப்படின்னு சொல்லி கேட்கவும், வேறு என்னம்மா பண்ணுறது, சர்டிஃபிகேட் வாங்குறதுக்காக என்னை காலேஜுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாரு. காலேஜில் போயிட்டு சர்டிஃபிகேட் கேட்டால் எடுத்ததும் கொடுத்துருவாங்களா, படித்தா தானே கொடுப்பாங்க, நான் தான் படிக்கவே இல்லையே, வேறு வழியே இல்லாமல் தான் நான் உண்மையை சொல்லிட்டேன். இதுக்கப்புறமும் என்னால் மறைச்சிக்கிட்டு இருக்க முடியாதுமா, விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டதும் என்னை கண்டபடி மாமா திட்டிட்டு இவ்வளோ நாளாக என் என் குடும்பத்தவே நீ ஏமாற்றிக்கிட்டு இருந்த, இதுக்கப்புறம் உனக்கும் எனக்கும் எந்த ஒரு ஒட்டும் உறவும் இல்லை, உனக்கும் எனக்கும் இனி எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டாரும்மா. இனி என்ன நடக்கும்னு எனக்கு எனக்கு சத்தியமாக புரியலம்மா, வீட்டுக்கு போக போகவே எனக்கு ரொம்ப பயமாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு மயில் வந்து அழுகுறாங்க. எங்கள் பாக்கியமும் அழுகாத மயில், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லவும், என்னம்மா பார்த்துக்க போகிற, எல்லாமே முடிஞ்சு போச்சு, நான் அப்போவே தலை பட அடிச்சுக்கிட்டேன், இந்த மாதிரி பொய் சொல்லி கல்யாணம் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு, நீ பாட்டுக்கு பொய்யை சொல்லி கல்யாணம் பண்ணி கொடுத்துட்ட, ஒவ்வொரு நாளும் நான் செத்து செத்து பொழைச்சிக்கிட்டு இருந்தேன், இப்போது உண்மையும் தெரிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் என் வாழ்க்கையே முடிஞ்சிடும், இதுக்கப்புறம் நான் வாழை வெட்டியே வீட்டில் வந்து உட்காந்துக்கிட்டேன்னா என் தங்கச்சி வாழ்க்கை எப்படிம்மா நல்லாயிருக்கும், உனக்கு கல்யாணம் நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு உன் தங்கச்சி வாழ்க்கை கெட்டு போயிடும், நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொன்னேன். நானும் வேறு வழியே இல்லாமல் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்தேன். இக்கறை இல்லாத எல்லா பொய்யும் சொல்லி கல்யாணத்தை பண்ணி வச்சேன். இன்னைக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு இப்போ நான் வாழை வெட்டியாக நம்ம வீட்டுக்கே வந்துட்டேன் அப்படின்னா என் தங்கச்சி வாழ்க்கை எப்படிம்மா நல்லாயிருக்கும், எல்லாமே முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான், என் மாமா என்னை பொண்டாட்டி ஏற்றுக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு மயில் வந்து அழுகுறாங்க. இங்கே பார் மயில், அழுகாத, இதுக்கும் ஒரு தீர்வு இருக்கும், அந்த கடவுள் நமக்கு ஏதாவது ஒரு வழியை விடும், நீ அழுகாத மயில், ப்ளீஸ் மயில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் மயிலுக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இப்போ எங்கடி இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அம்மா காலேஜுக்கு வெளியே தான் நின்றுக்கிட்டு இருக்கேன், எங்கே போகிறதுன்னு தெரியாமல் தவிச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மயிலு நீ பேசாமல் நேராக உங்கள் மாமியார் வீட்டுக்கே போடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அம்மா எனக்கு போகவே பயமாக இருக்குமா, இந்நேரம் மாமா எல்லார்கிட்டேயும் விஷயத்த சொல்லிக்கிட்டு இருப்பாரு, எல்லாருமே என் மேலே பயங்கர கோவத்தில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் பாக்கியமும் இங்கே பார், அவங்க எவ்வளோ தான் கோவப்பட்டாலும் படட்டும், அதை பற்றி கவலை இல்லை, நம்ம பொய் சொல்லியிருக்கோம், அதுக்கான தண்டனையை அனுபவிச்சு தான் ஆகணும், அதுக்காக நீ இங்கே வந்துட்ட அப்படின்னா எப்படி பிரச்சனை தீரும், பிரச்சனை தீராதுடி, இங்கே பார் மயிலு, நான் சொல்கிறத கேளு, நீ பேசாமல் உன் மாமியார் வீட்டுக்கே போ, போயிட்டு அங்கே என்ன நடக்குது, என்ன என்ன சுச்சுவேஷன் போய்கிட்டு இருக்குன்ட்டு நீ போயிட்டு பாரு, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம், போ, நான் சொல்கிறத கேளு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டே இங்கே நம்ம மயில் வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வ வந்ததுமே இங்கே கோமதி வந்து கிச்சனில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படியே அசாமல் வராங்க, யாராவது இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம மீனா தான் திண்ணையில் உட்காந்துருக்காங்க. இங்கே நம்ம மயில் முகமே சரியில்லை. அக்கா என்னக்கா ஆச்சு, ஏன் நடந்து வரீங்க? நீங்கள் மாமா கூட தானே போனீங்க? ஆமாம் இல்லை, நீங்கள் அம்மா வீட்டுக்கு போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம மயில் வந்து தெரிஞ்சுக்கிறாங்க, ஓ அப்போ மாமா இன்னும் விஷயத்த யார்கிட்டையும் சொல்லலை போல அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிறாங்க. ஒரு மாதிரி அழுகுறாங்க நம்ம மயில். அக்கா என்னக்கா ஆச்சு, எதுக்காக அழுகுறிய அப்படின்னு சொல்லி கேட்க, அது வந்து மீனா மீனா நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும், என்ன தப்புக்கா அப்படின்னு சொல்லி கேட்க, அது வந்து அது வந்து சர்டிஃபிகேட்டு வந் ரெடி பண்ணுறதுக்காக காலேஜுக்கு போயிட்டு என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாமா என்னை கூட்டிகிட்டு போனாங்க. நான் போக மாட்டேன்னு சொல்லிட்டேன். உள்ள காலேஜுக்கு கூப்பிட்டாங்க, ஆனால் நான் போகல. ஏன்க்கா போகல, போயிட்டு வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல, நல்ல வேலைக்கு போயிட்டு இருந்திருக்கலாம்ல நீங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லவும், அது வந்து மீனா நான் எப்படி போவேன், நான் தான் பன்னெண்டாம் கிளாஸே ஒழுங்காக முடிக்கலையே அப்படின்ற விஷயத்த சொல்லிட்டேன். இத்தனை நாளாக நான் படித்தேன் அப்படின்ட்டு பொய் தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். எனக்கு கல்யாணம் தள்ளி போய்கிட்டே இருந்தது, அதனால தான் அம்மா எம்ஏ படித்ததா சொல்லி கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டாங்க. ஒவ்வொரு நாளும் நான் எவ்வளோ பயந்துக்கிட்டு இருந்தேன் தெரியுமா, இந்த வீட்டில் ஒவ்வொரு நிமிஷமும் எப்போ உண்மை தெரிஞ்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நிமிஷமும் பயந்துக்கிட்டே இருந்தேன். இன்றைக்கி அந்த விஷயம் தெரிஞ்சு போச்சு. மாமா இனி உனக்கும் எனக்கும் எந்த ஒரு ஒட்டும் உறவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி மயில் வந்து பயங்கரமாக அழுகுறாங்க. மீனாவுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. என்னக்கா சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மையா, நீங்கள் படிக்கலையா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அங்கே கோமதி உள்ளேருந்து வெளியே வர இங்கே நம்ம மயிலும் மீனாவும் பேசிக்கிட்டு இருக்கிறத எல்லாத்தையுமே கேட்டாங்க. நான் பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன மயில், நீ படிக்கலையா, அப்போது பொய் சொன்னியா அப்படின்னு சொல்லி சொல்லவும், அப்போது சரவணன் அதுக்காக தான் இவ்வளோ டென்ஷனாக இருந்தானா, தலை வலிக்குது அப்படின்னு சொல்லி சொன்னான், எந்த ஒரு விஷயத்தையுமே சொல்லலை. அப்போது நீ பொய் சொன்னதுனால தான் சரவணன் அப்படி கோவமாக வந்தானா, ஏன் மயில் எதுக்காக பொய் சொல்கிறீங்க, பொய் சொல்லி அப்போது எங்கள் குடும்பத்தவே ஏமாற்றி நீங்கள் கல்யாணத்தை பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோமதி வந்து சொல்கிறாங்க. மயில் வந்து அழுகுறாங்க. அத்தை என்னை மன்னிச்சிருங்க அத்தை, என்னுடைய சுச்சுவேஷன் அப்படி, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம பாண்டியன் நம்ம செந்தில் பழனி கடையில் உள்ள வேலை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே மயில் வந்து அழுதுகிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறத எல்லாத்தையுமே பாண்டியனுமே கவனிக்கிறாங்க. என்னப்பா பிரச்சனை, எதுக்காக அழுதுகிட்டு இருக்கா மயில், ஏப்பா எதுக்காக அழுற அப்படின்னு சொல்லி கேட்கவும் எங்க நம்ம மீனா வந்து கோமதி கிட்ட சொல்கிறாங்க, அத்தை எந்த விஷயத்தையும் சொல்லாதீங்க, மறைச்சிடுங்க, இதை அப்புறம் பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சைகை பண்ணுறாங்க. எங்கள் கோமதிக்கு ஒன்றுமே புரியுதில்ல. ஏங்க மீனா அவங்க சாரி நம்ம மயில் அவங்க குடும்பமே நம்மளை எல்லாரையுமே முட்டாளாக்கியிருக்காங்க. நான் மயில் எம்ஏ படிக்கவே இல்லையா, பன்னெண்டாம் கிளாஸ் தான் படிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னதுமே பாண்டியனுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. பயங்கர கோவப்படுறாங்க. என்ன மயில், என்னப்பா இதெல்லாம், கோமதி சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லி சொல்லவும், ஆமாம் மாமா என்னை மன்னிச்சிருங்க மாமா, ப்ளீஸ் மாமா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் காலில் விழுறாங்க. என்னப்பா இது, இப்படி தப்பு பண்ணிட்டு எங்கள் குடும்பத்தவே ஏமாற்றிட்டு இப்படி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டால் உன்னை மன்னிச்சிருவோமா, இத்தனை நாளாக நீ மறைச்சிக்கிட்டு இருந்திருக்க, இந்த விஷயத்த நீ கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமாவது சொல்லியிருக்கலாம்ல, ஏப்பா இத்தனை நாளாக இந்த விஷயத்த மறைச்சிருந்தேன், ஒரு பொய்யை மறைக்கிறதுக்காக அடுக்கடுக்காக நீ எத்தனை பொய், டீச்சர் வேலை அந்த வேலை, பெரிய ஆஃபீஸில் வேலை செய்கிறேன், இங்கே வேலை செய்கிறேன், அங்கே வேலை செய்கிறேன்னு சொல்லிட்டு அத்தனை பொய்யை சொன்னேன், எதுக்காகப்பா இது பொய் சொன்னால் எனக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காதுப்பா, உன்னை நான் என்றைக்குமே மன்னிக்கவே மாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியனுக்கு பயங்கர கோவம், கோவத்தின் உச்சக்கட்டத்துக்கே போயிட்டாங்கன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு பாண்டியன் வந்து கோவப்படுறாங்க. மயில் வந்து அழுகுறாங்க. ப்ளீஸ் மாமா என்னை வீட்டை விட்டு துரத்திடாதீங்க, நான் சரவணன் மாமா கூட ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழணும், ப்ளீஸ் மாமா அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாங்க. எங்க நம்ம பாண்டியன் இருந்துட்டு, இங்கே பாருப்பா மயில், இப்படி ஒரு பொய்யை சொல்லிட்டு அந்த பொய்யை வந்து இத்தனை நாளாக மெயின்டைன் பண்ணுறதுக்காக அடுக்கடுக்காக நிறைய பொய் சொல்லியிருக்க, இதுக்கப்புறமும் இனி இனி இந்த வீட்டில் உனக்கு இடமே இல்லைப்பா, ஒழுங்கு மரியாதையாக நீ உங்கள் அம்மா வீட்டுக்கு கிளம்பி போப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் பாக்கியமும் அவங்க வீட்டுக்காரும் அப்போ தான் வீட்டுக்கு வராங்க. வந்ததுமே பாக்கியத்துக்கிட்ட என்னப்பா எங்கள் குடும்பத்தை எல்லாரும் சேர்ந்து ஏமாற்றிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியத்துக்கிட்ட கேட்க பாக்கியம் வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. எங்களோட குடும்ப சூழ்நிலை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம பாண்டியன் வந்து எதுவுமே ஏற்றுக்கிறதில்ல. இனி என்ன நடக்கும் அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி தருவீங்க. Thank you.